மாநாட்டிலிருந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியே மாறுது. ஏன் அந்த எழுச்சினா, நிறைய கட்சிகள் பதற்றம் அடைஞ்சிட்டாங்க. டிஎம்கே அண்டு சீமான் ரெண்டு பேரும் டைரக்டாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
விஜய் மாதிரியே சில வருஷங்களுக்கு முன்னாடி வந்தவர் தான் கமலும். பேசுனதும் அந்த மாதிரி தான் இருந்தது. இவருக்கு அரசியல் வந்துட்டாரு, ஸோ இவருக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் பேசுனாங்க. இப்போ விஜய்க்கும் அதே தான் நடக்குது. ஸோ கமலுக்கு நடக்காதது விஜய்க்கு நடக்குமா?
கமல் வேற, விஜய் வேற. ஒரு ஓனர் இருக்கார்ல, ஓனர் வந்து எல்லாரையும் பார்க்க தேவையில்ல. நிர்வாகத்திறன் இருந்தால் போதும். நல்ல மேனேஜரை வைக்கணும், நல்ல டிஎலை வைக்கணும், நல்ல சூப்பர்வைசரை வைக்கணும். அதுதான் ஒரு நிர்வாக திறனே. இப்போ விஜய் அவர்கள் வந்து ரோட்டில் வந்து எல்லாத்தையும் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. ஆனால் அவர் என்ன பண்ணணும்னா
இப்போ வந்து TVK வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஐடியாலஜியும் இல்லை ஒரு முறையான நிர்வாக திறனுள்ள ஆட்களையும் வைக்கலன்னா கண்டிப்பா பின்னடைவு இருக்குன்றீங்களா? இன்னொரு 10 மாசத்துல
கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். என்னடா புதுசா நான் சொல்றேன்னு பாக்குறீங்களா? இதனால் அவர் தான் வந்து உங்ககிட்ட தனியா பேசிட்டு இருந்தாரு. இப்போ இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வைக்கிறதுக்கான காரணம் இப்போ நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு புரிதலுக்காக தான் வந்து தேவைப்படுது. இதனால் அவர் உங்ககிட்ட தனியா பேசுறத விட உங்களோட கேள்விகளா வந்து நான் அவர்கிட்ட கேட்கிறேன், அவர் அதுக்கான பதில்களை வந்து கொடுப்பாரு. இது கொஞ்சம் புதுசா ஆரம்பிக்கலாம் அப்படின்றது தான் வந்து ஐடியா. இப்போ வந்து நம்ம பேச போறது இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பத்தி தான். அவங்க தான் வந்து இப்போதைக்கு அரசியல்ல அடுத்த கட்டமா என்ன பண்ண போறாங்கன்ற ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னே சொல்ல முடியும். இப்போ மிகப்பெரிய கட்சியா இருக்கிற டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், அவங்களுக்கு மிகப்பெரிய ஹிஸ்டரி இருந்தாலுமே நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க, ஆனா அவங்க கிட்ட இவ்வளவு பெரிய யங்ஸ்டர்ஸ் படம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை காட்டிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அந்த போன்லேயே இருந்துருவாங்க, ரசிகர்கள் மட்டும்தான் அவங்களுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இது வந்து விஜயால கண்டினியூ பண்ணி போக முடியுமா?
அதாவது விஜய் வந்து கட்சி தொடங்குறாரு, நல்லா எழுச்சி. உண்மையிலேயே சொல்ல போகிறோன்னா முதல் மாநாட்டில் ஒரு 10 லட்சம் பேரை கூப்பிடுறாரு. என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அந்த மாநாட்டில் யாருக்குமே காசு கொடுத்து கூப்பிடல. ஓகே, மாநாடு வைக்கணும்னா நான் மாநாட்டுக்கு போகிறேன்ட்டு ஒரு டீம் வந்து கம்ப்ளீட்டாக வசூல் பண்ணும். ஓகேங்களா, நான் இந்த மாநாட்டுக்கு போகிறேன், எனக்கு இவ்வளோ காசு வேணும் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற கடைங்க, கம்பெனிங்க அப்படின்னு வசூல் பண்ணும். ஆனால் விஜயுடைய மாநாட்டுக்கு அது மாதிரி பண்ணுறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன் இல்லைன்னா, அப்போ தான் வந்து கட்சி உருவாகுது. கட்சி உருவாகுதுன்றதுனால அரசியல்லாம் பெரிய இடத்துல இல்லை. எந்த கம்பெனிக்கிட்டையுமே இல்லை, எந்த ஒரு கடைக்கிட்டுமே இல்லை, ஒரு தனிநபர்கிட்டுமே டொனேஷன் வாங்கி இவ்வளோ பெரிய கூட்டத்தை கண்டிப்பாக கூட்டிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே விஜயை பார்க்கணும், இந்த மாநாட்டை கலந்துக்கணும் அப்படின்ற ஆர்வத்திலையும் நிர்வாகிகள் வந்து செலவு பண்ணுறாங்க, சொந்த காசை செலவு பண்ணுறாங்க. இந்த காசு செலவு பண்ணிட்டா நம்மளுக்கு ஒரு பொறுப்போ கட்சி பதவியோ நம்மளுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் தன்னுடைய சொந்த காசை வச்சு செலவு பண்ணுறாங்க. அந்த 10 லட்சத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா, வெறும் 10 லட்சம் ஓட்டாக மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த 10 லட்சம் ஓட்டு வந்து ஒரு ஓட்டு குறைஞ்சது ஒரு 4 ஓட்டு 5 ஓட்டை கன்வெர்ட் பண்ணுவோம். ஃபேமிலி ஓட்டை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம்.
அதனால அங்கேயே ஒரு 50 லட்சம் ஓட்டு, 50 லட்சம் ஓட்டு என்று சாதாரணம் கிடையாது. கிட்டத்தட்ட 10% ஓட்டு, 10% ஓட்டு அந்த மாநாட்டிலே வருது. அதை நான் எப்படி இன்னும் ரொம்ப ஓட்டு பேங்க் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா, விஜய்க்கு வந்து யார் ஓட்டு போடுவாங்க? உங்க கெஸ்ட்ல சொல்லுவோம், விஜய்க்கு யார் யார் ஓட்டு போடுவாங்க?
அவங்க ஃபேன்ஸ் போடுவாங்க.
ஃபேன்ஸ் போடுவாங்க. அப்புறம்
யங்ஸ்டர்ஸ் யாராவது அந்த மாதிரி
கண்டிப்பா ஃபேன்ஸ் போடுவாங்க, யங்ஸ்டர்ஸ் போடுவாங்க. அப்புறம் யாராவது போடுவாங்க? புதுசா வந்து மாற்றத்தை எதிர்பார்த்துருப்பாங்கல்ல, அந்த ஏடிஎம்கே ஓட்டு போட்டேன், டிஎம்கேக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த எலெக்ஷன்ல வந்து நான் சீமானுக்கு ஓட்டு போட்டேன், ஏன்னா ஒரு புது மாற்றம் அப்படி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு டயர்ட் ஆயிட்டேன், எனக்கு பெருசா அங்கே வந்து ரிசல்ட் வரல, சீமான் எந்த பெருசாக ரிசல்ட் வரல, ஜெயிக்கல, நான் போட்ட கட்சி தோக்குது அப்படின்னு உடனே அதில் ஒரு தோய்வு ஏற்படும்ல. அந்த தோய்வு ஏற்படுறவங்க என்ன பண்ணுவாங்க, சரி புதுசாக இப்போ விஜய் வந்துக்கிறாரு, விஜய்க்கு ஒரு ஓட்டு போட்டு பார்ப்போம், ஜெயிக்குதான்னு பார்ப்போம். எல்லாருக்குமே தான் ஓட்டு போடுறவங்க ஜெயிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஜெயிக்கிற ஆப்ஷன் இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்குதுல்ல, அந்த ஆப்ஷன் கிட்ட போயிடுவாங்க. அதுக்கப்புறம் யார் போடுவாங்கன்னா இந்த ஜென்ரல் பப்ளிக் இருப்பாங்கல்ல, கொஞ்சம் பேர் ஏஜ்டு கூட, ரொம்ப ஏஜ்டாக கூட இருப்பாங்க. இது பண்ண யாருக்கா புதுசாக போற, புதுசாக வந்துக்கிறாருப்பா விஜய்க்கு போடணும், மனநிலை இப்படிதான் இருக்கும். புதுசாக வந்துக்கிறாரு அவர் நான் போட்டுக்கிறேன். இதே மாதிரி தான் முதல் எலெக்ஷன்ல விஜயகாந்துக்கு ஓட்டு வந்துச்சு. விஜயகாந்துக்கு ஓட்டு வரும்போது சரியா இதே மாதிரி ஒரு மாநாட்டை கூப்பிடுறாரு. தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சியா அப்போவே பலம் வாய்ந்த கட்சியா காட்டுறாரு. எப்படின்னா புதுசா வந்துக்கிற விஜயகாந்துக்கு போடுவேன் அப்படின்ற மனநிலை, மக்களுடைய மனநிலை அப்படி வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க் கிரியேட் ஆச்சு. மாநாட்டிலிருந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியே மாறுது. ஏன் அந்த எழுச்சினா நிறைய கட்சிகள் பதற்றம் அடைஞ்சிட்டாங்க. டிஎம்கே அண்டு சீமான் ரெண்டு பேரும் டைரக்டா எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி கூட டச் பண்ணி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல இருந்து இப்ப வரைக்குமே என்ன மாதிரியான அரசியல் பண்ணிருக்காருல்ல, அதுதான் இப்ப முக்கியம். அப்போ இங்கிருந்து இன்னொரு 10 மாசங்குது. இப்போ இந்த நகர்வு இருக்குல்ல, இந்த நகர்வை அவர் எப்படி எத்துன்னு போயிட்டு மக்கள்கிட்ட ஓட்டா கன்வெர்ட் பண்றாருன்னு ஒண்ணு இருக்கு. அது வரைக்கும் மேஜிக். இந்த ரசிகர்கள் பட்டாளத்தை இந்த பேரை எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஓட்டா கன்வெர்ட் பண்ணணும்ல, அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் அவருடைய பிளஸ். இதை தாண்டி எலெக்ஷன் வரைக்கும் போகுது. எலெக்ஷன்ல போயிட்டு அதை பாசிட்டிவா கன்வெர்ட் பண்றாரா இல்லையா, அவருடைய நெகட்டிவ் என்ன அப்படின்றத நம்ம கண்டிப்பா பேசணும்ல, அதுதான் இப்ப பேச போறோம். இது வரைக்குமே அவர் ஓகே. இப்போ வரைக்குமே பாருங்களேன், விஜய் அவர்களுடைய அந்த அந்த கட்சியில ஒரு கரெக்டான நிர்வாகத்திறன் இருக்கிற ஒரு ஆளை நம்ம பார்க்கவே முடியாது. திரு புஷியானந்த் பேசுறாரு, அவர் பேசும்போதுமே ஒரு மாதிரி பதற்றம் தெரியுது, ஒரு மேடை நாகரிகம் சுத்தமா இல்லை. ஆமா இஷ்டத்துக்கு நான் பைக்கை யார் விட்டது, சேரை யார் தூக்குந்து, உங்களுக்கு அதை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆதவ் அர்ஜுன் இருக்கார்ல, அவரும் அதே மாதிரி தான். ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒருத்தர் பேசுறாரு, அப்படி பண்றாருன்னா அந்த கோர்வை இல்லவே இல்லை. ஒரு பேச்சிலேயே ஒரு கோர்வை இல்லை, அந்த ஆளுமை திறன் தெரியவே இல்லை. இப்போ ஒரு விஜய் பேசுறாரு, பேசுற போது மிக அறிவார்ந்த மக்களை கூட வச்சுக்கணும்ல எப்பவுமே. இவங்களெல்லாம் பார்த்தா அப்படி தெரியல. அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான். எதை நோக்கி இந்த கட்சியுடைய மிகப்பெரிய பலம் ரசிகர்கள். இவ்வளோ ரசிகர்களை முத்தை எடுக்க முடியாதா?
எடுக்கலாம்.
தேடினா முத்து கிடைக்கும்ல. நல்லா திறமையாக பேசுகிறவங்க, நல்ல ஆளுமை கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி விஜய் வந்து இந்த எலெக்ஷனில் எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக சொந்த காசு செலவு பண்ண மாட்டார்.
ம்
அவர் என்ன பண்ணியிருப்பார், யார் யார்கிட்ட காசு இருக்குதோ நீங்கள் வேணால் எம்எல்ஏ நில்லுங்க, மினிமம் ஒரு 10 கோடி யாராலும் செலவு பண்ண முடியும், நீங்கள் நில்லுங்க அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருப்பார்.
ம்
அவர் சொந்த காசை செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்க மாட்டார்.
ம்
அப்போது ரசிகர்களுடைய அந்த மனநிலை என்னவா இருக்கும்? எல்லாருக்குமே ஒரு IT wing இருக்குது. அதுதான் இப்போ ரொம்ப மெயினாக நம்ம பேச வந்த விஷயம் என்னன்னா, அவர் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்துட்டு வர்றாரு.
ம் எஸ்.
ஏன்னா ஒவ்வொருத்தருமே இங்கே ஐடி விங்காக இருக்கணும் அப்படின்றத ஆசைப்படுறாரு.
ம்
ஏடிஎம்கேக்கு ஒரு IT wing இருக்குது, டிஎம்கேக்கு ஒரு IT wing இருக்குது, பிஜேபிக்கு ஒரு ஐடி இருக்குது. எல்லாருமே பொய் தான் சொல்லுவாங்க.
ம்
அவங்க செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து பேசி கொஞ்சம் அதை வந்து பெருசாக காட்டுவாங்க. கெட்ட விஷயத்தை மறைக்கிறதுக்கு அவன் அதை பண்ணானே இவன் இதை பண்ணானேன்ட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய வைரலை கிரியேட் பண்ணி ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க.
ம் ம்
அது மாதிரி ஒரு ஐடி விங்கு இங்கே இல்லை, இண்டிவிஜுவல் பர்சன் கிட்ட இருக்குது. இப்போ வந்து விஜய் பற்றி நான் தப்பாக பேசிட்டா என்னை திட்டுறதுக்கு ஒரு பருவம், சீமானை பற்றி தப்பாக பேசிட்டா திட்டுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
அது மாதிரி திட்டுறதுக்கு ஒரு ரசிகரெல்லாம் என்ன பண்ண முடியும், திட்ட முடியும், அது இல்லை.
ம்
ஆனால் கருத்தியலாக சொல்லணும்ல, அந்த கருத்தியல் என்னன்றத சொல்ல முடியாது.
ம்
என்னுடைய கருத்தியலுக்கு இவங்கெல்லாம் ஆப்போசிட், கருத்தியல் எதிரி தான்.
ம்
ஒன்று டிஎம்கே, இன்னொன்று பிஜேபி.
இன்னொன்று பிஜேபி சார்.
ரெண்டு பேருமே எனக்கு கருத்தியல் எதிரின்றார். ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்று படித்தேன் இல்லை, என்னுடைய கருத்தியல் இதுதான், இதுக்கு எதிராக நான் செயல்பட்டால் அவங்களுக்காக நான் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கருத்தியல், மிகப்பெரிய ஒரு கருத்தியல் ஒரு லிஸ்ட்டு வச்சிங்கல்ல, அந்த லிஸ்ட்டை அந்த மாநாட்டிலிருந்து இப்போ வரைக்குமே உங்களுடைய ஆடியன்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், உங்களுடைய உறுப்பினர்களும் யாருக்குமே அந்த கருத்து எதுவுமே சேர்த்த மாதிரியான முகாந்திரம் எதுவும் தெரியல.
ம் ம் ம்
சமநிலை பற்றி பேசுகிற நீங்கள் அதுக்கப்புறம் நடந்த எந்த சாதிய ஒடுக்குமுறையிலையும் குரல் கொடுக்கல. விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக இறங்கி போராட்டம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் வச்சுக்கிறாரு.
ம் ம்
அவர் வந்தாருன்னா கூட்டம் கூடிடும், அதுக்கு மிகப்பெரிய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது, மிகப்பெரிய செலவினங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு உங்களை அனுமதிக்க மாட்டாங்கன்னா கூட உங்களுடைய கட்சியுடைய கொள்கை இல்லை, அந்த உறுப்பினர்கள் வந்து குறைஞ்சபட்சம் அவங்க வந்து இந்த விஷயத்தை பண்ணலை.
ம்
ஒரு சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக நீங்கள் எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணீங்க, எந்த விஷயத்தை பற்றி பேசுனீங்க, அது ரொம்ப முக்கியம்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ட்விட்டர்லேயோ பதிவு போடுறது வேஸ்ட்டு தான்.
ம்
அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு மைக்கு முன்னாடி நின்று நீங்கள் வந்து ரெகுலராக பேசினாலும் பரவாயில்ல, நீங்கள் ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய உறுப்பினர்களோ இல்லை உங்களுடைய நிர்வாகிகளோ இல்லை உங்களுடைய கட்சியில் இருக்கிறவங்க தொண்டர்களோ நிறைய விஷயத்த போராடணும், இறங்கி ரோட்டில் இறங்கி போராடணும், சின்ன சின்ன விஷயம் கேட்கணும்.
ம்
இந்த விஷயம் கேட்கும் போது தான் ஓகே இந்த பர்டிகுலர் பர்சன்ஸ் வந்து விஜயுடைய கட்சியில் இருக்கிறவங்க தாவைக்காங்க ஏதாவது இறங்கி கேட்பாங்க அப்படின்ற மனநிலை உருவாகும்.
ம்
ஏற்கனவே உங்களுக்கு ஓட்டு சாலிடாக இருக்குது, அந்த ஓட்டை தக்க வைக்கிறது தான் இப்போ மேட்ரு. தக்க வைக்கணும்னா சில விஷயத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். நம்ம வந்து அரசியல் வந்துக்கிறோன்னா நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும்னா ரொம்ப அவசியம் கிடையாது. ஒரு ஓனர் இருக்கார்ல, ஓனர் வந்து எல்லாரையும் பார்க்க தேவையில்ல. நிர்வாகத்திறன் இருந்தால் போதும். நல்ல மேனேஜரை வைக்கணும், நல்ல டிஎலை வைக்கணும், நல்ல சூப்பர்வைசரை வைக்கணும், அதுதான் ஒரு நிர்வாக திறனே. இப்போ விஜய் அவர்கள் வந்து ரோட்ல வந்து எல்லாத்தையும் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. ஆனால் அவர் என்ன பண்ணணும்னா கரெக்டான நிர்வாகத்திறன் கொண்ட நிர்வாகிகளை வைக்கணும், ஆர்கனைஸ் பண்ணணும், இதை ஓட் பேங்காக மாற்றணும். அந்த கிளை கழகத்திலிருந்து எத்தனை ஓட்டாக அது கன்வெர்ட் ஆகுதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட ஆசை வந்து சின்னது கிடையாது, முதலமைச்சர் ஆகணும். முதலமைச்சர் ஆகணும்னா சும்மா உட்காந்து மைக்கில் பேசுறது கிடையாது, ஆர்கனைஸ் பண்ணணும், ரொம்ப முக்கியம்.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா TVK-ல முறையான ஒரு ஐடியாலஜியும் இல்லை, அதே நேரத்துல முறையான ஆட்களும் இல்லைன்ற பட்சத்துல ரீசெண்டா நடந்த ஒரு மேடையிலுமே வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து பேச வைக்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, இவங்கள மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ இவங்களை வச்சிருக்கிறதுனால அவருக்கு வந்து ஃபியூச்சர்ல வின்னிங் பாசிபிலிட்டிஸ் இருக்குதானே?
புஷி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல் அந்த அளவுக்குலாம் இல்லை. இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து நான் அரசியல் ஆலோசகராக ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாலுமே பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரண்ட் எண்டில் ஒர்க் பண்ணுறதுக்கான நாலேஜ் பெருசாக இருக்காது. இறங்கி களத்தில் வேலை செய்யறது வேற, சிஸ்டமேட்டிக்கலி வந்து யாரோ ஒருத்தவங்க எடுத்துன்னு வந்து கள ஆய்வு பண்ணி கொடுத்துருப்பாங்க. பேக் எண்டில் ஒர்க் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னா கள ஆய்வு பண்ணுவாங்க. மைக்கில் வச்சுட்டு நீங்கள் யார் ஓட்டு போடுவீங்க எப்படி பண்ணா அப்படின்னா அவங்க வந்து ஒரு டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு 1 லட்சம் பேர் இருக்கிற ஒரு ஊரில் ரேண்டமாக ஒரு 1000 பேர் செக் பண்ணுவாங்க. அந்த 1000 பேர் சொல்கிற ஆன்சரை வச்சு தான் கள ஆய்வு பண்ண முடியும். அப்படி கள ஆய்வு பண்ணி அவர் கூட பண்ணிருக்க மாட்டார், யாரோ ஒருத்தர் கள ஆய்வு பண்ணியிருப்பாங்க. அதை வந்து இவருக்கு டேட்டா பேஸாக கொடுப்பாங்க. அதை ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஃபாலோ பண்ணி இங்கே வந்து இவ்வளோ ஓட் கம்மியாகுது, அப்போ நம்ம எப்படி உழைக்கணும் அப்படின்னு பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் எண்டில் ஒர்க் பண்ணுற அந்த நாலேஜ் இருக்காது. அதனால தான் அவரால் ஒரு மைக்கில் மேடையில் பேச முடியல, பேச முடியல, கோர்வையாக பேச முடியல. ஒரு மேடையில் பேசுறதுக்குன்றதுக்கு ஒரு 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 அறிவு இருக்கணும், எல்லாரும் பேச முடியாது. சும்மா கச்சா மச்சான்னு பேசுறது கிடையாது. மேடையில் பேசுனா உனக்கு ஒரு அறிவு இருக்கணும், நிறைய புக்குகள் படிச்சிருக்கணும், மேற்கோள் காட்டி பேசணும், நிறைய விஷயம் இருக்குது. அரசியல் ஆளுமை வேற, பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறது வேற. உங்களுக்கு புரியுதா? ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நீ சொல்ற புஷி ஆனந்தாலா இருக்கட்டும் இல்லை இவராக இருக்கட்டும், பெரிய ஆளுமைகள்லாம் கிடையாது. புஷி ஆனந்தா அவருக்கு வந்து இவருடைய பர்சனல் செக்ரட்டரியாக வேணா இருக்கலாம், ஆனால் அரசியல் ஆளுமை அவருக்கு பெருசா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நீங்க சொல்ற மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்தாரு அப்படின்னா பிரசாந்த் கிஷோர்ன்றதுனா ஒரு அரசியல் ஆலோசகர். அதான் நான் சொல்றது ஆதவ் அர்ஜுனுக்கு சொன்ன மாதிரி தான். தமிழ்நாட்டோட அரசியல் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மெயின்டைன் பண்ணி ஆளை செட் பண்ணி பண்ண முடியும் அவங்களால. எல்லாருமே அரசியல் ஆலோசகர் வச்சுக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோரே யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஐபேக்கை யூஸ் பண்ணிக்கிறாங்க, டிஎம்கே யூஸ் பண்ணிக்குது, ஏடிஎம்கே யூஸ் பண்ணிக்குது, பிஎம்கே யூஸ் பண்ணிக்குது, நாம் தமிழர் யூஸ் பண்ணிக்குது, இன்னைக்கு விஜய் யூஸ் பண்றாரு. ஆனா அவங்க எல்லாருமே எப்படி யூஸ் பண்ணாங்கன்னா இவங்கள பேக் எண்ட்ல காட்டிக்கினாங்க. எனக்கு நீ பேக் எண்ட்ல ஒர்க் பண்ணி கொடு, என்ன பிரச்சனை, என்ன பண்ணணும், எவ்வளோ பண்ணணும், எவ்வளோ ஃபண்டு நான் தரணும், எல்லாம் பண்ணாங்க. இது வந்து ஒரு தப்பான ஒரு லீடாவே காட்டலாம். இவர் தூக்கி மேடையில் தூக்கி வச்சு காட்டுறதா பிரசாந்த் கிஷோருடைய அரசியல் ஆலோசகர் தான் இங்கே வந்து இங்கே நாங்கள் ஜெயிக்கிறோன்றதை காட்டுறதுக்கு இருக்குதுல்ல, அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் தான். அங்கே தான் அவருடைய மைனஸ் தொடங்குது. நிர்வாகத்திறன் கொண்ட நிர்வாகிகளை பிலீவ் பண்ணணும். நல்ல ஆளுங்களை போடுங்க, நல்ல அறிவார்ந்த எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ அறிவார்ந்தவங்க இருப்பாங்க, படித்தவங்க இருப்பாங்க, ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்கள தான் தேடணும். நீங்கள் வந்து நம்ம படத்தில் அப்படி தானே காட்டோம். பிரசாந்த் கிஷோர் தான் இவனுடைய ஆளுமை நீங்கள் நம்பினீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் டேஞ்சரில் போய் முடியும். ஏன்னா அவருக்கு கல ஆய்வு தெரியாது.
பிரசாந்த் கிஷோர் போய் ஒரு வில்லேஜில் போயிட்டு ஊரில் போயிட்டு இந்த இவ்வளோ உனக்கு திண்ணை பிரச்சாரம் பண்ண தெரியுமா? உட்காந்து பேச முடியும். உங்களுக்கு விஜய்க்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு, திமுகவுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு, தாவேக்காக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு, இல்லை ஏடிஎம்கே எவ்வளோ ஓட்டுன்னு தெரியுமா? தெரியாது. அங்கே இருக்கிற எக்ஸாக்ட் அரசியல் தெரியுமா?
தெரியாது.
அங்கே சாதி ரீதியான அரசியல் இருக்கும், மத ரீதியான அரசியல் இருக்கும். அதை எப்படி அவங்க கேப்சர் பண்ணணும்னு தெரியுமா? தெரியாது.
சரி, இப்போ அடுத்த கேள்வியா நான் என்ன வைக்கிறேன்னா, விஜய் மாதிரியே சில வருஷங்களுக்கு முன்னாடி வந்தவர் தான் கமலும். கமல் வந்தப்பையும் அவருக்கு இவ்வளவு பெரிய ரசிகர்கள் இருந்தாங்க, அவ்வளோ பேசுனதும் அந்த மாதிரி தான் இருந்தது. இவருக்கு அரசியல் வந்துட்டாரு, ஸோ இவருக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் பேசுனாங்க. இப்போ விஜய்க்கும் அதே தான் நடக்குது. ஸோ கமலுக்கு நடக்காதது விஜய்க்கு நடக்குமா? அவர் மட்டும் எப்படி நடக்கும்? விஜய்க்கு மட்டும் எப்படி நடக்கும்?
நீங்கள் கமல் வேற, விஜய் வேற. நீங்கள் அந்த கம்பேரிசனே ரொம்ப தப்பு தான். கமலா ரஜினியான்னு பார்த்தா யாரு?
ரஜினி தான் முடியும்.
விஜய். ரஜினிக்கு என்ன கிரேஸ் இருக்கோ அதே மாதிரி விஜய்க்கு ஒரு கிரேஸ் இருக்கு. விஜய்க்கு வந்து அரசியல் வரும்போது கமல் மாதிரி கிடையாது. கமல் வந்து தீவிர ரசிகர்லாம் கிடையாது கமலுக்கு. கமல் படம் பார்ப்பாங்க, கமல் ரசிகர்கள் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவர் படம் நல்லா இருக்கும், நல்லா நடிப்பார், எல்லாம் ஓகே. அவர் வந்து அரசியலுக்கு வந்தால் கமலுக்கு தான் என் உயிர், உயிர் கமல் தான், அப்படி யாரும் கிடையாது. ஆனால் விஜய்க்கு அப்படி இருக்கிறாங்க, அந்த கிரேஸ் இருக்கு.
இருக்கா.
கமலுக்கு வந்து தொடங்கும் போதே பொதுமக்கள் கிட்ட கமலுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அப்படி ஒரு கிரேஸ் கிரியேட் ஆகல. ஆனால் விஜய்க்கு கிரியேட் ஆயிருக்கு.
ஆமா.
அதுதான் பாசிட்டிவ். ஸ்ட்ராட்டஜிக்கலே வேற ஆக்சுவலி.
ஆமா.
அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்களா இல்லையான்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். விஜய்க்கு அப்படி இருக்காது. ஆனால் இந்த முதல் எலெக்ஷன் வந்து கொஞ்சம் அதுதான் டிசைட். இந்த முதல் எலெக்ஷன் வந்து வெற்றியோ தோல்வியோ இதுல இருந்து அவர் அரசியல் பக்குவப்பட்டு அடுத்த கட்ட நகர்வுல பின்வாங்காம இருக்கிறது தான் அவர் அரசியலுடைய முக்கிய நகர்வாக இருக்கணும். அதை தாண்டி அரசியல் தோய்வுப்பட்டு வெளியே போயிட்டாருன்னா அவள் தான் அவுட். ஜெயிக்கலாம் தோக்கலாம், ஆனால் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும். இப்போ பாத்தீங்கன்னா பாருங்களேன், சீமான் வந்து அவர்கள் கிட்டத்தட்ட அவர் வந்து அரசியலில் ஒரு 15 வருஷம் ஸ்ட்ராங் வந்துட்டு இருக்காரு. ஒரு வருஷமா சின்ன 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 கிராஜுவல் வந்திருக்கே இருக்கு அவருக்கு. ஜெயிக்கவே இல்லை இது வரைக்கும். உங்களுக்கு புரியுதா? ஆனா நிக்கிறாரு ஸ்டாண்டு, அது மாதிரி நிக்கணும்.
இப்போ வந்து tvk வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஐடியாலஜியும் இல்ல ஒரு முறையான நிர்வாக திறனுள்ள ஆட்களையும் வைக்கலன்னா கண்டிப்பா பின்னடைவு இருக்குன்றீங்களா இன்னும் ஒரு 10 மாசத்துல?
கண்டிப்பா இருக்கும். இப்போ வந்து டிஎம்கேவோட பொலிட்டிக்கல் கொஞ்சம் ஐடியா இருக்கும், ஏடிஎம்கேன்னு ஒரு பொலிட்டிக்கல் ஐடியா இருக்கும், நாம் தமிழருக்கு ஒரு ஐடியா இருக்கும், விடுதலை சிறுத்தைக்கு ஒரு ஐடியா இருக்கும், பிஎம்கே ஒரு ஐடியா இருக்கும், எல்லாருக்கும் ஐடியா இருக்கும். இந்த எல்லா ஐடியால இருந்தும் ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து தான் tvk.
ஆமா.
அது ஒத்துறீங்களா? எல்லா ஐடியால இருந்து ஒரு ஒரு பாயிண்ட்,
அவர் பிஜேபி எதிர்க்கிறாரு, டிஎம்கே எதிர்க்கிறாரு.
எல்லா ஐடியாலஜில இருந்தும் ஒரு ஒரு பாயிண்ட். உனக்கு புரியுதா? எல்லா ஐடியா ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சீங்கன்னா எது என்னோட ஐடியாலஜின்னு சொல்றாருல, அந்த ஐடியாலஜி அந்த மேடையில் ஃபர்ஸ்ட் டே பேசினார்ல, அப்பதான் இருக்கு. அது வந்து மக்கள் கிட்ட போகணும். ஓகே, இது வந்து tvk உடைய ஐடியாலஜி எப்படி அப்படின்றது முதல் ஒரு எலெக்ஷன் மட்டும் தான் உனக்கு ரசிகர்களாக ஓட்டு போடுவாங்க. அடுத்த எலெக்ஷன் உங்களுக்கு ஓட்டு போடணும்னா ஐடியாலஜி ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இந்த மக்களுக்காக என்ன செய்வீங்கன்னு காட்டணும், களத்தில் இறங்கி காட்டணும். tvk வந்தால் இதை பண்ணும்பா, ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ அந்த விஷயத்தை காட்டினா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லைன்னா கஷ்டம்தான்.
அப்போ மிகப்பெரிய கட்சியா இருக்குல்ல திமுக, ஒரு அவ்வளவு பெரிய கட்சியா இருக்குல்ல, இந்த டிவிகேவோட என்ட்ரி மத்த கட்சிகளுக்கு பயம் நிஜமாலே தருதா?
பயம்லாம் சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக ஒரு நெருடலை கண்டிப்பாக கொடுக்கும்.
திமுகவிலிருந்து ஓட்டை கண்டிப்பாக பிரிக்கும், ஏடிஎம்கேலேருந்து ஓட்டை கண்டிப்பாக பிரிக்கும், நாம் தமிழர்லேருந்து கண்டிப்பாக ஓட்டை பிரிக்கும், விடுதலை சிறுத்தையிலிருந்து ஓட்டை கண்டிப்பாக பிரிக்கும், பிஎம்கேலேருந்து ஓட்டை கண்டிப்பாக பிரிக்கும், பிஜேபியிலேருந்து ஓட்டை கண்டிப்பாக tvk கண்டிப்பாக பிரிக்கும்.
ம். ம். ம்.
அது எந்த அளவுக்கு பிரிக்குதுன்றது தான் இங்கே காம்ப்ளிகேஷன், அதுதான் மேட்ரு.
ம்.
ஆனால் கண்டிப்பாக அதுலேருந்து ஓட்டு கண்டிப்பாக எடுக்கும், கண்டிப்பாக 100% எடுக்கும்.
ம்.
அது எந்த அளவுக்கு எடுக்குதுன்றத 2026 தேர்தலில் தான் தெரியும்.
26. ம். ம்.
அது கரெக்டாக எடுத்துச்சுன்னா அதோட இம்பேக்ட் பெருசாக இருக்கும். எதிரணி உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க, தலை கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான்.
ம்.
எதிரணி வந்து ரெடியாக இருப்பாங்க, தலையை காட்டுறையா வெட்டலாம் தயாராக இருப்பாங்க.
ம்.
நீ ஏதாவது சின்ன தப்பு பண்ணாலுமே அதை வச்சுட்டு பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணி இவங்க வேஸ்ட்டு, இப்போ இங்கே நான் செய்யறதுன்றதை விட இப்போ நான் பயங்கரமாக செய்வேன், நான் வந்து இங்கே இந்த ஆட்சியை வேற லெவல் பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் யாரும் ரெடியாக இல்லை.
ம்.
எதிரணி என்ன தப்பு பண்ணுச்சுன்னா அதை கரெக்டாக பிடிச்சிட்டு ஆடு தலை கசாப் கடை வெட்டுற மாதிரி வெட்டுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
ம்.
தலையை கொடுத்தீங்கன்னா துண்டா போயிடும்.
ம்.
அது கொடுக்காம இந்த ஒரு 10 மாசத்தை ஓட்டிட்டு நல்லா நீங்கள் ஒரு நாகரிக அரசியலோட இங்கே ஒரு வெல்த்தியாக ஒரு அரசியலை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக 2026 TVK ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேலும் 2026 அவங்க வெற்றி பெற நம்மளுடைய சேனல் மூலிமா நம்மளும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.